ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி ஒன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை இந்திரஜித், சந்திரலேகா, வீரவேந்தன் மூவரும் அந்த பழங்குடியின மக்களின் தலைவர் இருக்கும் குகைக்குள் வந்து அவரை பார்த்து பேசிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டனர். மக்களின் தலைவர் ஓய்வு நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் அந்த குகையில் தான் இருப்பார். தன் இன மக்களின் குறைகளை கேட்டறிந்து அதை தீர்ப்பதுதான் அவரது வேலை. இந்திரஜித், வீரவேந்தன், சந்திரலேகா மூவரும் நாடு திரும்பும் வழி வீரவேந்தனின் நாட்டின் மீது அவனது எதிர் நாட்டு அரசர் போர் தொடுத்து வரும் செய்தியை அறிந்தனர். அடுத்த கணம் சந்திரலேகாவை அரண்மனைக்கு அனுப்பி வைத்த இந்திரஜித் வீரவேந்தனோடு தன் படையை திரட்டி கொண்டு புறப்பட்டான். பிரதாபச்சந்திரனுக்கும் செய்தியை அனுப்பினார். ஆனால் தன் உடல்நிலை மோசமாக உள்ளது என்று கூறி பிரதாபச்சந்திரன் போருக்கு செல்லவில்லை. அவனது படையின் ஒரு பாதியை மட்டும் அவர்களோடு அனுப்பி வைத்தான். இவை அனைத்தும் பிரதாபச்சந்திரனின் தந்தை அரசர் சூளுரை நம்பியின் வேலையாக இருந்தது. வீரவேந்தனுக்கு உதவ இந்திரஜித் சென்று விட்டால் ரத்தினபுரத்தை எளிதில் வீழ்த்தி விடலாம் என்று நினைத்துதான் இவை அனைத்தையும் செய்தார். இந்திரஜித் வீரவேந்தனோடு சென்றுவிட தயாராக இருந்த ரத்தினபுரத்தின் இரண்டு எதிரி நாடுகள் ஒன்று சேர்ந்து ரத்தினபுரத்தை நோக்கி படையெடுத்து வர தங்கள் வீரர்களையும் அவர்களோடு அந்த வீரர்கள் வேடத்தில் அனுப்பிய அரசர் சூளுரை நம்பியும் பிரதாபச்சந்திரனும் மாறு வேடத்தில் வீரர்களோடு வீரர்களாக ரத்தினபுரத்திற்குள் நுழைந்தனர். இந்திரஜித்தின் உயிரை எடுக்க விரும்பாத போதும் சந்திரலேகா பொற்களஞ்சியம் இரண்டும் பிரதாபச்சந்திரனின் மோகங்களில் முதல் இரண்டு இடத்தில் இருந்தன. இரண்டையும் அடைந்தே தீர வேண்டும் என்ற தீராத ஆசை அவனுள் எரிந்து கொண்டே இருந்தது. திடீரென்று ரகசிய வழிகளில் எதிரி நாட்டு படைகள் நாட்டிற்குள் நுழைந்த செய்தி அரண்மனையை எட்ட அரசர் வெற்றி கொண்டான் எஞ்சியிருந்த படையோடு அவர்களை எதிர்கொள்ள தயாரானார். இந்திரஜித் போருக்கு சென்றதால் சந்திரலேகா போர்க்காளி கோயிலுக்கு சென்றிருந்தாள். நாட்டிற்குள் எதிரிகள் புகுந்த செய்தி அவளையும் எட்டியது. பூவை அவள் புயலாக மாறி தன் புரவியில் ரத்தினபுரத்தை நோக்கி பாயும் போது தன் தந்தைக்கு செய்தி அனுப்பியிருந்தாள். மாமுனிவர் கொடுத்த வாள் அவளிடம் பத்திரமாக இருந்தது. பாய்ந்து வந்தவள் ரத்தினபுர கோட்டை வாசலை நெருங்கும் போது அவளது நாட்டின் படை அவளோடு வந்து இணைந்தது. அவளது போர்க்கவசங்களை அவள் தந்தை எடுத்து வந்திருந்தார். அதை அவளிடம் கொடுக்க அதை அணிந்து கொண்டவள் படையோடு பாய்ந்து வந்து கோட்டை வாசலை தகர்க்க முயலும் எதிரி நாட்டு வீரர்களை சூழ்ந்து படு பயங்கரமாக தாக்க ஆரம்பித்தாள். மாமுனிவர் கொடுத்த வாளுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கவே செய்கிறது. அதை அவள் சுழற்றும் போது அவள் சுழற்றுவதை விட வேகமாக அது சுழன்றது. அவள் ஒரு எதிரியை குறிவைத்தால் அது சரியாக அந்த எதிரியை சாய்த்தது. வாள் வில் என்று மாறி மாறி பயன்படுத்தி எதிரிகளை உண்டு இல்லை என்றாக்கிவிட்டாள் சந்திரலேகா. அவளது தந்தையும் படைத்தளபதியும் கோட்டைக்கு வெளியே எதிரிகளை அடித்து விரட்ட கோட்டைக்குள் செல்ல அவளுக்காக திறக்கப்பட்ட ரகசிய பாதை வழியாக உள்ளே நுழைந்தவள் உள்ளே ஊடுருவிய எதிரிகளை கதறவிட்டாள். இதற்கிடையில் மாறுவேடத்தில் ரத்தினபுரம் முழுவதும் சுற்றித் திரிந்து பொற்களஞ்சியத்தை பிரதாபச்சந்திரனும் அவன் தந்தையும் தேடிவிட்டனர். ஆனால் எதுவும் அவர்களது கண்ணில் சிக்கிய பாடில்லை. திடீரென்ற தாக்குதலில் போதிய வீரர்கள் இல்லாத நிலையில் ஆண் பெண் பாகுபாடின்றி நாடே ஒன்று திரண்டு கையில் கிடைத்த கம்பு, கோடாலி, ஈட்டி, கத்தியை வைத்து எதிரிகளை தாக்கி விரட்டி அடித்தது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திதான் மக்களோடு மக்களாக நாடு முழுவதும் சுற்றித் திரிந்து பிரதாபச்சந்திரனும் அவன் தந்தையும் பொற்களஞ்சியத்தை தேடினர். எதிரிகளை தாக்கி விரட்டி அடித்துக் கொண்டிருக்கும் போதுதான் மிகவும் தற்செயலாக அரண்மனைக்குள் நுழையும் அந்த அந்நியர்களை சந்திரலேகா கண்டாள். தன் வில்லை எடுத்து அம்பை தொடுத்து ஒருவன் மீது எய்தாள். அது சரியாக அரசர் சூளுரை நம்பியை நெருங்க தன் தந்தையை நோக்கி பாய்ந்து வரும் அம்பை கண்டு சுதாரித்துக் கொண்ட பிரதாபச்சந்திரன் கையில் இருந்த வாளால் அந்த அம்பை தகர்த்தெறிந்தான். கோபமாக அம்பெய்த வீரனை நோக்கி ஆவேசமாக திரும்பினான். ஆனால் அவன் எதிரில் போர்க்கோலம் பூண்டு நிற்கும் சந்திரலேகாவை கண்டு திகைத்து போனான். அந்த புறத்தில் இருக்க வேண்டியவள் போர்க்கோலம் பூண்டு அவனுக்கு எதிராக அவன் முன் நிற்கிறாள். அவள் வீரத்தை கண்டு வியந்தவன் தன்னையும் தன் தந்தையையும் அவள் அடையாளம் கண்டு கொண்டான். ஆபத்து என்பதை புரிந்து கொண்டு சட்டென்று தன் வேடத்தை கலைத்தான். அடுத்த அம்பை தொடுக்க தயாரானவள் பிரதாபச்சந்திரனை கண்டாதிர்ந்தாள். இளவரசே, தாங்களா? சந்தேகமாக கேட்டாள். ஆம் இளவரசியாரே, என் தோழனின் நாடு ஆபத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து உதவ ஓடோடி வந்தோம். போதிய வீரர்கள் இல்லாததால் தற்காப்புக்காக தான் மாறு வேடம் அணிந்து வந்தோம் என்றவன் தன் தந்தையோடு இணைந்து அவளுக்கும் இந்திரஜித்தின் தந்தைக்கும் துணையாக எதிரிகளுக்கு எதிராக வாளை சுழற்றினான். எதிரிகள் அனைவரையும் விரட்டியடித்து நாட்டை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதற்கிடையில் வேட்டையூரை நோக்கி போர் தொடுத்து வந்த எதிரி நாட்டு அரசனின் தலையை இந்திரஜித்தும் வீரவேந்தனும் கொய்தெறிந்திருந்தனர். போரும் முடிவுக்கு வந்துவிட்டது. அப்போதுதான் ரத்தினபுரம் தாக்கப்படுகிறது என்ற செய்தி அவர்கள் செவியை எட்டியது. பாய்ந்து ரத்தினபுரத்திற்கு வந்துவிட்டனர். ஆனால் அதற்குள் எதிரிகள் விரட்டி அடிக்கப்பட்டிருக்க அரண்மனையில் அவன் தாய் தந்தையரோடும் சந்திரலேகாவோடும் அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் பிரதாபச்சந்திரனையும் அவன் தந்தையையும் தான் இந்திரஜித்தும் வீரவேந்தனும் கண்டனர். அந்த காட்சி இருவருக்கும் வியப்பாகவே இருந்தது. அவர்களோடு சந்திரலேகாவின் தந்தையும் அமர்ந்திருக்கிறார். பிரதாபா, உடல் நலக்குறைவு என்று கூறிதானே போருக்கு வரவில்லை? வீரவேந்தன் கேட்டான். ஆம் வீரா, ஆனால் எதிரிகள் என் தோழன் இல்லாத நேரம் அவன் நாட்டை சூறையாட துடித்தால் விடுவேனா என்று கேட்டான். மிக்க நன்றி தோழா என்று கூறிய இந்திரஜித் சந்திரலேகாவின் தந்தையையும் கட்டி தழுவி அவருக்கும் நன்றி கூறி அவர் அருகில் அமர்ந்தான். சிறிது நேரத்தில் சந்திரலேகாவின் தந்தை விடை பெற்றுக் கொண்டாலும் பிரதாபச்சந்திரனும் அவன் தந்தையும் இன்னும் ஏதேதோ பேசியபடியே நேரத்தை வீணடித்தனர்.
யாராவது ஒருவரின் வாயிலிருந்து பொற்களஞ்சியம் பற்றிய ரகசியம் வெளியே வராதா என்ற எதிர்பார்ப்பு தான் அவர்களுக்கு. இடையிடையே சந்திரலேகா மீது தவறாக ஊறும் பிரதாபச்சந்திரனின் விழிகளைக் கண்டு கொதித்து போன இந்திரஜித் தான் இல்லாத நேரம் தன் நாட்டை காக்க விரைந்து வந்தவர்கள் அல்லவா என்ற ஒரே காரணத்திற்காக மிகவும் சிரமப்பட்டு தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு பிரதாபா என்று அழைத்து அவன் கவனத்தை தன் பக்கம் திருப்புவான். தவறாக தன் மீது பிரதாபச்சந்திரனின் பார்வை மேயும் போது சந்திரலேகா விழிகள் கோபத்தில் சிவந்தன. ஒரு தருணத்தில், இளவரசே, ஒரு அவசரம் என்று இந்திரஜித்திடம் கூறியவள் எழுந்து சென்று விட்டாள். பிரதாபச்சந்திரனையும் அவன் தந்தையையும் வழி அனுப்பிவிட்டு வீரவேந்தனையும் வழி அனுப்பிய பின் சந்திரலேகாவை தேடி வந்தான் இந்திரஜித். கோபத்தில் சிவந்த அவள் விழிகளை கண்டவன், என்ன ஆயிற்று இளவரசி என்று கேட்டான். கோபத்தை மறைக்க அவள் முயன்று தோற்றாள். ஆனாலும் பிரதாபச்சந்திரனின் தவறான பார்வையை இந்திரஜித் கவனிக்கவில்லை என்று நினைத்தவள் வீணாக இருவரின் இடையிலும் பகையை உருவாக்க விரும்பாது, ஒன்றுமில்லை இளவரசே என்று கூறி சமாளித்தாள். அவளை தன் மார்போடு சேர்த்தவன், பிரதாபனின் பார்வையை நானும் கவனித்தேன். நான் இல்லாத நேரம் நம்மை தேடி வந்து உதவியதால் அந்த ஒரே ஒரு காரணத்தால் அவனை இந்த ஒரு முறை மன்னித்து விட்டேன். இன்னொரு முறை தவறாக அவன் பார்வை உன் மீது விழுந்தால் தோழன் என்றும் பார்க்க மாட்டேன். அவன் கண்களை பறித்து விடுவேன். நன்றி இளவரசே, இப்போதுதான் என் மனம் மாறியது. ஆனால் இளவரசே, அவர்கள் உதவதான் வந்தார்களா? அந்த சந்தேகம் என் மனதை நெருடுகிறது என்றாள். ஆம், அந்த சந்தேகம் என் மனதிலும் எழாமல் இல்லை. ஆனால் எதையும் தீர ஆராயாமல் யாரையும் குற்றவாளி என்று கூறி தீர்ப்பளிக்க கூடாது அல்லவா? அதனால் தான் பொறுமை காக்கிறேன். ஆனாலும் உன் வீரத்தை பாராட்டியே ஆக வேண்டும். நான் இல்லாத நேரம் எவ்வளவு துணிச்சலாக செயல்பட்டிருக்கிறாய் என்று கூறி அவளை பாராட்டி ஆறத் தழுவிக்கொண்டான். இதே நேரம் வீரவேந்தனுக்காக வழியிலேயே காத்து நின்றிருந்த பிரதாபச்சந்திரனும் அவன் தந்தையும் அவனை கண்டதும் அவனோடு தனியாக பேச வேண்டும் என்று கூறி அவனை தங்கள் அரண்மனைக்கு அழைத்து வந்தனர். சிறிது நேர அமைதிக்கு பின், வீரா, முதலில் உன்னிடம் ஒரு கேள்வி என்று பேச்சை ஆரம்பித்தான் பிரதாபச்சந்திரன். என்ன பிரதாபா? நாட்டு மக்களா நட்பா என்ற ஒரு நிலை வந்தால் நீ எதை தேர்வு செய்வாய் என்று கேட்டான். நட்பு, அது வலிமை வாய்ந்த ஒரு சக்தி, ஆயுதம். ஆனால் மக்கள், அவர்கள் நம்மை நம்பி இருப்பவர்கள், நம்மை சில சமயங்களில் கடவுளாக பார்ப்பவர்கள். நட்பை விட மக்களுக்கு தான் முன்னுரிமை என்றான். அப்படி என்றால் வீரா, நாம் இருவரும் இந்திரஜித்துக்கு எதிராக திரும்பும் நேரம் வந்துவிட்டது. என்ன கூறுகிறாய் பிரதாபா? கோபமாக கேட்டான். நட்பை விட மக்களுக்கு தான் முன்னுரிமை என்றாயே, பிறகு ஏன் கோபம் கொள்கிறாய்?
நம்மை விட மக்களை மதிப்பவன் இந்திரஜித். அவனுக்கு எதிராக நாம் திரும்ப வேண்டிய அவசியம் என்ன? அவசியம் என்ன என்பதை நான் கூறினால் நீ நம்புவாயா என்று தெரியவில்லை. அதனால் கண்ணால் கண்ட பிறகு நீ ஒரு முடிவுக்கு வா. இந்திரஜித்துக்கு துணை போக நீ சொன்னாலும் இல்லை மக்கள் பக்கம் நிற்கலாம் என்றாலும் நான் தயார். இந்திரஜித் ஏதும் தவறு செய்கிறானா? ஆம், அப்படி உனக்கு தோன்றியிருக்கிறது. இல்லை வீரா, கண்ணால் கண்ட பிறகுதான் நான் அதை நம்பினேன். என்ன கண்டாய்? அவன் இளவரசி சந்திரலேகாவின் தந்தையோடு சேர்ந்து நம் மக்களுக்கு துரோகம் செய்ய துணிந்து விட்டான். தெளிவாக கூறு பிரதாபா. வீரா, பொற்களஞ்சியம் இருக்கும் இடம் உனக்கு தெரியுமா? இல்லை, எனக்கும் தெரியாது. இந்திரஜித் இன்று வரை உன்னிடமும் என்னிடமும் அதை சொன்னதில்லை. அதனால் என்ன? அவன் பாதுகாப்பில் அது பத்திரமாக தான் இருக்கும். இருந்தால் நல்லது, இல்லை என்றால்? அவனை புரியாமல் பார்த்தான் வீரவேந்தன். நானும் நீயும் அவனும் சேர்த்த அந்த பொற்குவியலை அவன் சுயநலத்தோடு அவன் நாட்டுக்கும் சந்திரலேகா நாட்டுக்கும் மட்டும் பயன்பட வேண்டும் என்று நினைக்கிறான். அந்த பொற்குவியலில் பாதி என்னுடையது, மீதி பாதி உங்கள் இருவருடையது. அப்படி இருக்க அனைத்தையும் அவனே அபகரிக்க வேண்டும் என்று நினைப்பது தவறுதானே? சட்டென்று எழுந்து கொண்டான் வீரவேந்தன். என்ன ஆயிற்று வீரா? பிரதாபா, நான் உன்னை சந்தேகிப்பேன். ஆனால் இந்திரஜித் அவன் தன்னலமற்றவன். அப்படித்தான் கண்ணால் காணும் வரை நானும் நினைத்தேன். என்ன கண்டாய் என்று இப்படி பிதற்றுகிறாய்? நான் கண்டதை காண நாளை என்னோடு கானகம் வா, உண்மை உனக்கு விளங்கும். சரி, நான் உன்னோடு வருகிறேன். ஆனால் நீ சொன்னதில் ஏதேனும் பிழை இருந்தால் நம் நட்பை அந்த கணம் முறித்து விடுவேன் என்று கூறியவன் கோபத்தில் சிவந்த முகத்தோடு வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். இவன் தான் நம் ஆயுதம் என்று கூறி வாய்விட்டு சிரித்தார் அரசர் சூளுரை நம்பி. அப்போது மறைந்திருந்து அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த சந்திரலேகாவின் தந்தை அறிவுடை நம்பி அந்த திரையின் மறைவிலிருந்து வெளிப்பட்டார். அவரை கண்டு இன்னும் சத்தமாக சிரித்தார் அரசர். வா தோழா, வந்து என் அருகில் அமரு என்று கூறியவர் அருகிலிருந்த இருக்கையை காண்பிக்க அவரும் வந்து அந்த இருக்கையில் அமர்ந்தார். நம் திட்டம் நிறைவேறினால் பொற்குவியலில் பாதி எனக்கு. அறிவுடை நம்பியை தோற்கடித்து அந்த நாட்டையும் என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் அவர் கூற, கண்டிப்பாக நம் திட்டம் நிறைவேறும், அதில் தங்களுக்கு என்ன ஐயம்? தங்களை கண்டால் அரசர் அறிவுடை நம்பி இல்லை என்று யாரும் கூற மாட்டார்கள். அப்படியே அவர் சாயலில் அல்லவா இருக்கிறீர்? ஆம், நான் அரசர் அறிவுடை நம்பியின் தந்தையின் மகன். வனத்தில் வசிக்கும் என் தாயுடன் உறவில் இருந்தவர் எனக்கு தந்தையானார். நாட்டின் பாதியை தருவதாக அவர் கூறினார். ஆனால் என் தாய்தான் காட்டில் வசிக்கும் எங்களுக்கு நாடு எதற்கு என்று கேட்டு மறுத்துவிட்டார். ஆனால் நான் அதை விரும்பவில்லை. நாட்டை ஆளும் உரிமை எனக்கும் உண்டு. ஆம் புகழேந்தி, கண்டிப்பாக தங்களுக்கு அந்த தகுதி உண்டு. அதனால் அல்லவா அந்த இறைவன் தங்களை என் கண்ணில் சிக்க வைத்தார்.
என்று கூறி வாய்விட்டு சிரித்தார் அரசர். பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.